Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமைகளில் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சால் வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யம் தங்கும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இன்றைக்கி வந்து வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஹைப் பட்டன் காமிச்சதுன்னா ஹைப் பண்ணி விடுங்க. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால தாமரை குளம் தான் வந்து போட்டிருந்தேன். நம்ம சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் அப்படியே ஒரு லைக் கொடுத்து பாருங்கள். என்கிட்ட ரீசெண்டாக ஒரு பொண்ணு வந்து கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி பட்டிக்காட்டுத்தனமாக கண்ணாடி வளையல போய் கையில் போட்டுட்ருக்க, அது அந்த சவுண்டு ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இல்லையா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. கண்ணாடி வளையல் அப்படிங்கிறது ரொம்ப மங்களகரமான ஒரு பொருள். நம்ம கண்ணாடி வளையல் போட்டுக்கிட்டு நம்ம வீட்டில் பூஜை பண்ணணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கண்ணாடி வளையல் போடுற பெண்களுக்கு மன வலிமை ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. அறிவியல் ரீதியாக இதை நிரூபிச்சிருக்காங்க. கண்ணாடி வளையல் போடுறப்போ அந்த சத்தம் வந்து நம்மக்கிட்டேயே இருக்கிறப்ப பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்ட எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முன்னாடி காலத்துல எல்லாம் பெண்களை எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் நெருங்காமல் இருக்கணும் அப்படிங்கிறனால தான் கையில் கண்ணாடி வளையல் போட சொன்னது, காலில் நல்லா சத்தம் வர மாதிரி கொலுசு போட சொன்னது. ஆனால் இப்போ நாகரிகம் அப்படிங்கிற பேரில் ரெண்டையுமே வந்து ஸ்கிப் பண்ணிட்டோம். வளையலே போடுறதில்ல, கொலுசும் வந்து சுத்தமாக போடுறதில்ல. கேட்டால் ஃபேஷன் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. கால் நிறைய கொலுசு போட்டு கை நிறைய வளையல் போட்டிருக்கவங்களுக்கு எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் பக்கத்தில் வராதுங்களாம். அதே மாதிரி பெண்கள் கண்டிப்பாக மெட்டி போடணுங்க. மெட்டி போடாமல் இருக்கவே கூடாது கல்யாணமான பெண்கள். நம்ம மெட்டி போடுற விரலுக்கும் கர்ப்பப்பைக்கும் சம்மந்தம் இருக்குங்களாம். அதே மாதிரி நம்ம மெட்டி போட்டோம் அப்படின்னா நம்மளோட அந்த கால் அதிர்வுகள் வந்து அந்த மெட்டியில் வந்து அந்த உராய்வு ஏற்படுறப்போ நம்மளோட கர்ப்பப்பையில் இருக்கிற அந்த இதில் வந்து ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் சரி செய்யும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் கொலுசு மெட்டி இதெல்லாம் வந்து அணிய சொன்னது. இப்போ அதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் குழந்த இல்லை குழந்த இல்லைன்னா எப்படிங்க இருக்கும்? நான் எல்லாரையும் சொல்ல வரல, ஒரு சில பெண்களை வந்து சொல்ல வரேன். எல்லா பெண்களுமே வந்து உங்களுக்கு ரொம்ப சத்தம் வர மாதிரி பிடிக்கல அப்படின்னா சும்மா சிம்பிளாவது ஒரு கொலுசு போட்டுக்கோங்க, ஒரு சின்னதாக கூட ஒரு மெட்டி போட்டுக்கோங்க. அதே மாதிரி மெட்டி போடுறது பார்த்திங்கன்னா ஜோடி மெட்டி வந்து போடணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு மெட்டி வந்து பார்த்திங்கன்னா கணவனுக்காகவும் ஒரு மெட்டி வந்து மனைவிக்காகவும் போடணும். அந்த மெட்டி வந்து நம்ம நடக்கிறப்போ அது ரெண்டும் உராய்வு ஏற்படுறப்போ கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம அடுப்பு மேடைக்கு மேலே இந்த மாதிரி ஸ்வஸ்திக் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஸ்வஸ்திக்கை வார வாரம் வெள்ளிக்கிழமை வந்து நம்ம வந்து மறுபடியும் புதுசாக வந்து மஞ்சள் வச்சு ஸ்வஸ்திக் வந்து போட்டுக்கணும். அப்போ தான் வந்து நம்மளோட சமையல் அறையில் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கும். இந்த ஸ்வஸ்திக் போடுறது முதல்ல வந்து தப்பாக போட்டுட்ருந்தேன். இப்போ தான் வந்து கரெக்டான முறையில் வந்து நான் பழகியிருக்கேன். எனக்கு வந்து இந்த இதில் கமெண்ட் பண்ணி நீங்கள் தப்பாக போடுறீங்கக்கா, இதை வந்து கரெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன அத்தனை பேத்துக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. ஸ்வஸ்திக் இப்போ நான் போட்டேன் இல்லைங்களா, அந்த மெத்தடில் தான் வந்து போடணும். அதாவது ஒரு கோடுக்கு மேலே இன்னொரு கோடு வர மாதிரி போடக்கூடாதுங்களா.
நிறையா விஷயங்கள் வந்து நம்ம வந்து தவறாக பண்ணியிருந்தாலும் அதை திருத்திக்கிறதுக்கு சில வாய்ப்புகள் இந்த இதில் வந்து கிடச்சிருக்கு. உண்மையிலே ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது. முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்வஸ்திக்கை வந்து திருப்பி போட்டுருவேன். அதாவது இப்போ நான் போட்டிருக்க மாதிரி போடுற ஸ்வஸ்திக் வந்து பாசிட்டிவ் எனர்ஜிக்கும், இதுவே நம்ம திருப்பி போட்டோம் அப்படின்னா அது நெகட்டிவ் எனர்ஜிக்கு யூஸ் பண்ணுவாங்களாமா. இதெல்லாம் வந்து எனக்கு இப்போ தான் வந்து தெரியும். அதே மாதிரி நற்பவி அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லா இடத்துலையுமே மேக்ஸிமம் எழுதி வச்சுருப்பேன். கிச்சனில் வந்து எழுதாமல் விட்டுருந்தேன். ஸோ அதை வந்து எனக்கு அது ஒரு மாதிரியாகவே இருந்தது. செவுத்துல எழுதி வச்சோம்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு பிடிச்சிருக்கு இல்லைங்களா, நம்ம எழுதி வைக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒயிட் வாஷ் பண்ணுறப்ப கூட நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எழுதி வச்சுட்டேன். நற்பவி அப்படின்னா நல்லதே நடக்கும்னு அர்த்தம். நற்பவி நற்பவின்னு நம்ம சொல்ல சொல்ல நம்ம வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கூடிக்கிட்டே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் நற்பவி அப்படிங்கிறத எல்லா இடத்துலையுமே வந்து அதை எழுதி வச்சு பாருங்கள். உண்மையிலே கண்டிப்பாக வந்து நல்லதே நடக்கும். கிட்டத்தட்ட 18-20 நாளைக்கு பின்னாடி நான் வந்து இன்றைக்கி தான் வந்து பூஜை பண்ண போகிறேன். இத்தனை நாளாக பூஜை பண்ணாமல் இருந்ததே அப்படியே ஏதோ ஒரு இருக்கிற அத்தனை நெகட்டிவும் நம்மக்கிட்ட தான் இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து உண்மையிலே நேற்றெல்லாம் கொஞ்சம் உடம்புக்கே முடியல, இருந்தாலும் பரவாயில்ல நம்ம வந்து சாமி கும்பிட்டே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஃபுல்லாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சாமி படங்களுக்கு நம்ம பொட்டு வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த பொட்டு வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை அந்த பொட்டை வந்து அழிச்சிட்டு மறுபடியும் வந்து புது பொட்டு வச்சு விடணும். இல்லை அப்படின்னா ஒரு 10 நாள் 15 நாளைக்கு ஒரு தடவையாவது அந்த பொட்டை பூரா நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக மாற்றிடணும். முடிஞ்ச அளவுக்கு வாரம் ஒரு தடவை பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி பூஜை ரூமில் கோலம் போட முடிஞ்சது, உங்களுக்கு கோலம் போடுறதுக்கு இடம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து கோலம் போடுங்க. கோலம் போடுறது அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். கோலம் அப்படிங்கிறது ஒரு மங்களகரமான ஒரு இது. அதுவும் வந்து கடவுள்களுக்கு ரொம்ப ஒரு பிடிச்சமான ஒன்று இந்த கோலங்கள். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த அரிசி மாவில் வந்து கோலம் போடுங்க. நான் வந்து பச்சரிசி மாவில் தான் வந்து கோலம் போட்டேன். நான் வந்து அந்த ஷீட் வந்து அதில் வந்து வச்சுருக்கிறனால அந்த ஷீட்டில் வந்து அந்த பச்சரிசி மாவு வந்து கோலம் வரலை. அதனால் வந்து பச்சரிசி மாவில் போட்டுட்டு அது மேலேயே கோலப்பொடியில் வந்து பச்சரிசி மாவு கலக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து போட்டுட்டேன். அதே மாதிரி கோலம் போடுறதப்போ இந்த காவி கலர் கொடுக்குறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு விசேஷமான ஒன்று. நம்ம போடுற கோலத்தில் வெள்ளை கலர் பிரம்மாவையும் காவி கலர் சிவபெருமானையும் நடுவில் வைக்கிற மஞ்சள் குங்குமம் மகாவிஷ்ணுவையும் குறிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ நம்ம கோலம் போட்டு இந்த மாதிரி காவி பொடி மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வந்து வைக்கிறப்ப மூன்று தேவர்களோட அனுகிரகமும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
அதே மாதிரி பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு பொருள் அப்படின்னா அது வந்து பாவை விளக்கு. பாவை விளக்கு அப்படிங்கிறவங்க பாசிட்டிவ் தரக்கூடிய தேவதைகள். அவங்கள வந்து நம்ம நிலவாசல்லையும் வைக்கலாம், பூஜை அறையிலையும் வந்து வைக்கலாம். பூஜை அறையில் வச்சு விளக்காவும் ஏற்றலாம். இல்லை அப்படின்னா அவங்க கையில் இருக்கிற விளக்குல பூ வச்சோம் அப்படின்னாலும் ரொம்ப அழகாக இருக்கும். பூஜை ரூமில் தெய்வங்களுக்கெல்லாம் அவங்க வந்து முன்னாடி பூ ஏந்தி நிற்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யமும் என்றைக்குமே குறையாமல் இருக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன குட்டி குட்டி மண்பானையாக வாங்கிக்கோங்க. அந்த குட்டி குட்டி மண்பானையில் ஒரு இதில் கல்லுப்பு, ஒரு இதில் பச்சரிசி, ஒரு இதில் சர்க்கரை, ஒரு இதில் துவரம் பருப்பு, ஒரு இதில் ஃபுல்லாக வந்து காயின்ஸ் வந்து பரப்பி வைங்க. இந்த மாதிரி வந்து நம்ம நிரப்பி வச்சுக்கிறனால நம்ம வீட்டில் என்னென்னைக்கும் அஷ்ட ஐஸ்வர்யம் குறையாது. அது மட்டும் இல்லாமல் பச்சரிசி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பச்சரிசியில் வந்து அன்னபூரணி தாயாரோட விக்கிரகம் இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து அன்னபூரணி தாயாரை வந்து வச்சுருங்க. அதே மாதிரி ஒரு வீட்டில் எத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்குது. திருப்பி திருப்பி வர கமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் எத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படின்னு. வீட்டில் ஒரு விளக்குக்கு மேலே எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றலாம், உங்களோட விருப்பம்தான். நான் வந்து பார்த்திங்கன்னா 5 விளக்கு வந்து ஏற்றுவேன். எனக்கு அந்த 5ங்கிறது ஒரு பாசிட்டிவ் நம்பர்னு கூட சொல்லலாம், லக்கி நம்பர்னு கூட சொல்லலாம். எனக்கு வந்து அந்த 5 அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்சமான ஒன்று. அதனால் வந்து நான் 5 விளக்கு வந்து ஏற்றுவேன். 2 வெள்ளி விளக்கு ஏற்றுவேன், 2 குத்து விளக்கு ஏற்றுவேன், ஒரு விளக்கு வந்து அகல் விளக்கு ஏற்றுவேன். நம்ம எத்தனை வெள்ளி விளக்கு தங்கத்திலே வந்து விளக்கு ஏற்றினாலும் அகல் விளக்குக்கு ஈடாகாதுங்களாம். அகல் விளக்கு அப்படிங்கிறது பஞ்சபூத தத்துவங்களையும் உள்ளடக்கியது. அதனால் அகல் விளக்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒன்றாவது நம்ம வந்து ஏற்றணும். அதனால் நான் வந்து அகல் விளக்கு வந்து ஒன்று ஏற்றுவேன். பூ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த ஒத்த ஒத்த பூவெல்லாம் வச்சாலும் பிடிக்காது. அதை வந்து கட்டி சாமிக்கு வந்து நிறைக்கா இருக்கணும். அப்போ தான் வந்து எனக்கு மனசு நிறைவாக இருக்கும். பூ வந்து தலைக்கு வைக்கிற பூவெல்லாம் ரொம்ப ரேட்டு விற்கிது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை கலர் பர்பிள் கலரில் வந்து செவந்தி பூ வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இதை வந்து கட்டி நம்ம தலையில் வச்சோம் அப்படின்னாலும் ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், வச்சுருக்கேன் பாருங்கள், தலை நிறையா இருக்குது இல்லைங்களா. இந்த வீடு பார்த்திங்கன்னா அதாவது நிலவாசல் அப்படிங்கிறது என்ட்ரன்ஸில் இருக்க கேட்டு தான் இந்த வீட்டுக்கு வந்து நிலவாசல். அதனால் வந்து வீடாக யூஸ் பண்ணுற இடத்துல மட்டும் நம்ம வந்து மஞ்சள் குங்குமம்லாம் அந்த நிலைக்கு வச்சு விட்டு கோலம் போட்டுக்கிறது. ஆக்சுவலாக ஃபுல்லாகவே நம்ம தான் யூஸ் பண்ணுறோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2-3 ரூமை வந்து குடோனாக வந்து யூஸ் பண்ணுறோம், அதாவது கடையாக யூஸ் பண்ணுறோம். மீதி இருக்கிற 3 ரூமை வந்து வீடாக யூஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து இந்த வீட்டில் வந்து நான் இருக்கிற நிலவுக்கு பொட்டு வச்சு அதான் தான் வந்து நிலவாசலாக வந்து நான் சாமி கும்பிட்டுக்கிறது. அதே மாதிரி கண்டிப்பாக நிலவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம வந்து அரிசி மாவில் கோலம் போட்டுறோம் அப்படின்னாலே நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம கட்டின பூவெல்லாம் வந்து சாமிக்கு வந்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த மாதிரி கொத்தாக வந்து சாமிக்கு வைக்கிறப்போ சாமி வந்து ரொம்ப அழகாக இருப்பாங்க.
எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பூ வந்து கட்டுறதுக்கு வந்து போனேன். இன்றைக்கி வந்து எலுமிச்சம்பழம், மாந்தழை இதெல்லாம் வந்து எதுவும் வாங்கிட்டு வரல. அதெல்லாம் வந்து நேற்று எனக்கு கிடைக்கல. அதனால் வந்து எதுவும் வாங்கிட்டு வராமல் இருக்கேன். அந்த திருஷ்டி சுற்றுற வீடியோ இதெல்லாம் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். அதாவது திருஷ்டி சுற்றுறது அப்படின்னா வெள்ளிக்கிழமை வந்து வீட்டில் வந்து நம்ம ஒரு சில முறைகளை வந்து பின்பற்றணும். அப்போ தான் நம்மளுக்கு நம்ம மேலே கண் திருஷ்டி அப்படிங்கிறது இருக்காது. நம்ம என்ன தான் வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லைங்களா, கல்லடி பட்டாலும் படலாம், ஆனால் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா. அது மாதிரி தான் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுறப்போ அது வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஏற்கனவே இந்த வீடியோவே ரொம்ப வந்து லென்த்தாக போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம விளக்கு ஏற்றிக்கலாம். எப்போவுமே வீட்டில் விளக்கு ஏற்றுறப்போ செல்வ வளம் பெருக வேண்டும், நோய் நொடி அகல வேண்டும், கடன் தொல்லை தீர வேண்டும்னு சொல்லி விளக்கேற்றணும். அதே மாதிரி நம்ம ஏற்றுற விளக்குல நம்ம எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுறோம் இல்லைங்களா, அதில் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு விளக்காவது நெய்யில் வந்து ஏற்றுற மாதிரி பார்த்துக்கலாம். எதுவுமே முடியலை அப்படின்னா எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒவ்வொரு ட்ராப்பாவது நெய் விட்டு வந்து நம்ம ஏற்றிக்கலாம். நெய் விட்டுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரத்தை வந்து கொஞ்சமாக நுணுக்கி அதில் போட்டு விட்டோம் அப்படின்னா அதோடய ஃப்ராக்ரன்ஸ் நம்ம வீடு ஃபுல்லாக பரவுறப்போ வீடு ஃபுல்லாக ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும். இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சமைக்கிறதுக்கு வந்து வந்தாச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால எப்போவுமே நம்ம வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே வீட்டில் வந்து சாம்பார் தான். ஸோ இன்றைக்கி வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு வந்து சாம்பார் வச்சுருந்தேன். காலையில் டிஃபனுக்கு வந்து தோசை தான் வந்து ஊற்றிருந்தேன். மதியானத்துக்கு ரசம், பொரியல், சாதம் இதெல்லாம் வந்து வைக்கணும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.